ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க 12th book தாங்க ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதில் நம்ம இயல் 4 வந்து நேற்றே பார்த்துருக்கணும். ஓகேங்களா? சரி, நேற்று வந்து பாலிட்டி டெஸ்ட் பார்த்ததால நம்ம என்ன பண்ண முடியல, இயல் 4 பார்க்க முடியலைங்க. அதை தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கே நம்ம இயல் 5 இயல் 6 நம்ம என்ன பண்ண போறோம், கம்ப்ளீட் பண்ண போறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, இது ஒரு டெஸ்ட் போல நீங்க அட்டன் பண்ணுங்க. ஸோ நீங்க ஒரு பேப்பர் எடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ ஒரு டெஸ்ட் போல அட்டன் பண்ணிட்டு உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணைப்பள்ளியில் படித்தவர் யார்? வல்லம் குருசாமி வாத்தியார் திண்ணைப்பள்ளியில் படித்தவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் யாருங்க? வேங்கடசாமி. ஓகேங்களா? சோ டி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ சிலப்பதிகாரத்தோட உரையாசிரியரான வேங்கடசாமி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாருங்க, வல்லம் குருசாமி வாத்தியாரோட திண்ணைப்பள்ளியில வந்து படிச்சிருப்பாரு. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தா இணை எது? சரி, எது தவறா இருக்குன்னு எடுங்க, நான் ஒன்னு ஒன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். உபாத்தியாயர், உபாத்தியாயர் அப்படின்னா ஆசிரியர், கரெக்ட் தான். குழிமாற்று, குழிமாற்று அப்படின்னா என்னதுங்க? பெருக்கல் வாய்ப்பாடு, இதுவும் கரெக்ட் தான். சீதாள பத்திரம், சீதாள பத்திரம் அப்படின்னா தாழை மடல், இதுவும் கரெக்ட் தான். அப்ப வித்யாரம்பம், வித்யாரம்பம் அப்படின்னா என்னதுங்க? கல்வி பயிற்சி இல்லைங்க, கல்வியோட தொடக்கம். ஸோ கல்வியோட தொடக்கத்தை தான் வந்து வித்யாரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்வியோட பயிற்சி என்ன சொல்லுவாங்க? வித்யாபியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வித்யாபியாசம் அப்படின்னா தான் வந்து என்னதுங்க? கல்வியோட பயிற்சி. வித்யாரம்பம் அப்படின்னா கல்வி தொடக்கம். அப்ப இங்க டி தான் தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மையாடல் விழா, மையாடல் விழா என அழைக்கப்படுவது? மையாடல் விழா என அழைக்கப்படுவது. சூப்பர். எதுங்க? அசராபியாசம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ அசராபியாசம் அப்படின்றத வந்து சொல்றாங்க மையாடல் விழா. அது வந்து ஒரு வகையான எழுத்து பயிற்சி தான். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க, மைய எழுத்துக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அது மேல தடுவாங்க. ஓகேங்களா? மண் தக்காளி அல்லது மஞ்சள், ஊமத்தை, மாவிலை, வசம்பு இதெல்லாம் தேய்ச்சி என்ன பண்ணுவாங்க, அது மேல எழுத்து கிளியர் நல்லா தரப்போல கண்ணுக்கும் குளுமை தரக்கூடியதாகவும் இருக்கும். அந்த மைய தடவறதுனால தான் அது மையாடல் விழா, அசராபியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சீதா இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நான்காவது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் என கூறும் நூல் எது? மஞ்சள் குளிப்பாட்டி முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தமிழ் விடு தூது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? தமிழ் விடு தூது தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஐந்தாவது கொஸ்டின். ஐயான் டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள். ஐயான் டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? சீவக சிந்தாமணி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ சீவக சிந்தாமணி தான் இதை சொல்லியிருக்கோம். அடுத்து ஆறாவது கேள்வி பாருங்க. ஸோ இதுல எது தவறா இருக்கு, எது கரெக்டா இருக்குன்றதை கெஸ் பண்ணுங்க. நாராசம். நாராசம் என்பது சூப்பர். பி தாங்க இதுக்கான ஆன்சர். இரட்டை துளை உள்ள ஏடுகளில் ஒரு துளையில என்ன பண்ணுவாங்க? செப்பு கம்பியும், இன்னொரு துளையில என்ன பண்ணுவாங்க? மூங்கூர் குச்சியும் செருகி என்ன பண்ணுவாங்க? கட்டுவாங்க. அப்படி கட்டுறதான் சொல்லுவாங்க நாராசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப பி தான் வந்து இங்க இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க ஏழாவது கேள்வி. சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்து செல்வதற்கும் உபயோகப்படும் கருவி. சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்து செல்வதற்கும் உபயோகப்படும் கருவி. சூப்பர். எதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். அதை தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை அசை அப்படின்னு சொல்ற வழக்கமும் இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்ப அது ரெண்டுமே சரி அப்படின்றதுனால டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்து செல்வதற்கும் உபயோகப்படும் கருவி வந்து தூக்கு, அதை அசைன்னு சொல்லுவாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, எட்டாவது கேள்வி. வினாதல் வினாயவை விடுத்தல் என்றிவை கடனாக கொளினே மடனணி இகக்கும். ஓகேங்களா? என்ன சொல்லுங்க? வினாதல் வினாய விடுத்தல் என்றிவை கடனாக கொளினே மடனணி இனிக்கும் என கூறும் நூல் எது? சூப்பர். இதுங்க நன்னூல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். நன்னூல் தான் வந்து இதை சொல்லுதுங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி. பிள்ளைகளுக்கு மணல் தான் சிலேட்டு நிலையிலிருந்து பனையேடுதான் புத்தகம் எழுத்தாணியே பேனா என கூறியவர். பாருங்க, பிள்ளைகளுக்கு மணல் தான் வந்து சிலேடை, பனையேடு தான் புத்தகம், எழுத்தாணி தான் பேனா என கூறியவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். உவேசா. உவேசா தான் வந்து என்ன பண்ணிருப்பாரு? சொல்லியிருப்பாரு.
அடுத்து 10வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிட அரும்பாடுபட்டவர். பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிட அரும்பாடுபட்டவர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் எதுங்க? ஏதாங்க இதுக்கான ஆன்சர், உவேசா. ஓகேங்களா? உவேசா தான் என்ன பண்ணிருப்பாரு? பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க என்ன பண்ணிருப்பாருங்க? அரும்பாடு வந்து பட்டிருப்பாரு. அடுத்து 11வது கேள்வி, உவேசா சார்ந்த 3 கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஸோ ஆன்சர் கெஸ் பண்ணுங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நிறைய நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. தமிழ் தாத்தா என்ன அழைக்கப்பட்டார்? ஆமாங்க, கரெக்ட் தான். மகோ மகோ பாத்தியாயா, திராவிட வித்யா பூசணம், தாசிநாத்திய கலாநிதி. ஆமாங்க, மகோ மகோ பாத்தியாயா, திராவிட வித்யா பூசணம், தாட்சியநாத்திய கலாநிதி அப்படின்ற பட்டங்கள்லாம் இவருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஆமா, ரெண்டாவது கூற்று கரெக்ட் தான். சென்னையில் மாநில கல்லூரியில் இவர் பெயரில் நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? சென்னை மாநில கல்லூரியில் என்ன பண்ணிருக்காங்க? இவரோட திருவுருவ சிலை தான் வந்து நிறுவப்பட்டிருக்குங்க. அப்போ மூன்றாவது கூற்றுங்க வந்து தவறா இருக்கு. திருவான்மையூர்ல தான் வந்து இவர் பெயர்ல வந்து நூலகம் இருக்கு. ஓகேங்களா? அப்ப மூன்றாவது கூற்று தவறா இருக்கு. 1 2 சரி அப்படின்றதுனால ஏதாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து 12வது கேள்வி, உவேசா அவர்களுக்கு எந்த ஆண்டு சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது? ஸோ எந்த ஆண்டு உவேசாக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கும்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் 1932 பி தாங்க இதுக்கான ஆன்சர். 1932 தான் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு என்ன பண்ணப்பட்டிருக்கு? சென்னை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கும். அடுத்து 12வது கேள்வி, சுரதா சார்ந்த 3 கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஸோ ஒண்ணுன்னா எடுங்க, ஆன்சர் நேரம் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க, நான் வரேன் பாருங்க. இயற்பெயர் ராசகோபாலன். ஆமாங்க, சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன், கரெக்ட் தான். இவர் ஓமை கவிஞர் என சிறப்பிக்கப்படுகிறார். ஆமாங்க, ஸோ ஏன்னா இவரோட இயற்பெயர் ராசகோபாலன், பாரதிதாசன் மேல் கொண்ட பட்டின் காரணமாக தான் சுப்புரத்தினதாசன் மாத்திருப்பாரு. அதனோட சுருக்கம் தான் சுரதா. இவர் வந்து ஓமைகளை அதிகமாக வச்சு பார்த்ததாலும் ஓமை கவிஞர் அழைக்கப்படுவார், கரெக்ட் தான். தமிழக அரசின் கலைமாமணி பட்டம் பெற்றிருக்காரு. ஆமாங்க, தமிழக அரசோட கலைமாமணி விருது வந்து இவர் வாங்கியிருக்காரு, கரெக்ட் தாங்க. ஓகேங்களா? அதே போல தஞ்சை பல்கலைக்கழகத்தோட ராசராசன் விருதும் ஒரு வாங்கியிருப்பாரு, அதையும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தான் இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து சுரதாவின் நூல்களில் பொருந்தாதது எது? ரொம்ப முக்கியங்க, இதெல்லாம் எக்ஸாம்ல ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சுரதாவோட நூல்களில் பொருந்தாதுன்னு ஆல்ரெடி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. சூப்பர். என்ன நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? சி தாங்க இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி இதெல்லாமே சுரதாவோட நூல்கள் தாங்க. ஓகேங்களா? பாலும் தேனும் வரக்கூடாது, என்ன வரணும்? அமுதும் தேனும். என்னதுங்க? அமுதும் தேனும். சோ அமுதும் தேனும் அப்படின்றதா வந்து சரியான ஆன்சருங்க. சுரதாவோட நூல்கள்ல பொருந்தாததுங்க சீதா அங்க பொருந்தாம இருக்கு, அமுதும் தேனும் வந்திருக்கணும். அடுத்து 14வது கேள்வி, காவியம் என்ற இதழை நடத்தியவர். காவியம் என்ற இதழை நடத்தியவர் யார்?
சூப்பர், பி தாங்க இதுக்கான ஆன்சர், சுரதா. ஓகேங்களா? ரொம்ப முக்கியங்க. இது வந்து ஒரு கவிதை, முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்ட ஒரு இதழ். ஸோ அதோட கேட்டலாம், சுரதா நடத்திய அந்த காவியம் இதழ் நாட்டுப்பற்று மிக்கது, கவிதைகளை மிக்கது, நாடகங்களை பற்றி சொல்றோம்னா கொஸ்டின் கட்டலாம். ஓகேங்களா? முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்ட ஒரு காவியம் அப்படின்றத வந்து சுரதா வந்து நடத்திருப்பாரு. அடுத்து 15வது கேள்வி பாருங்க. தாவோ தே ஜிங் எனும் சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர். தாவோ தே ஜிங் எனும் சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர். சூப்பர், இதுக்கான ஆன்சர் எதுங்க? சி மணி. ஓகேங்களா? ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சி மணி அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, இந்த நூலை வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து சி மணி சார்ந்த 3 கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத எடுங்க பார்க்கலாம். ஸோ எழுத்து இதழில் இவரது கவிதைகள் தொடர்ந்து வெளிவந்தன. ஆமாங்க, 1959ல இருந்து கண்டினியூ அவரோட கவிதைகள் வந்து எழுத்து இதழில் வெளிவந்திருக்கும். கரெக்ட் தான். நடை, நடை என்னும் சிற்றிதழை நடத்தினார். ஆமாங்க, நடை அப்படின்ற சிற்றிதழ் வந்து இவர் நடத்திருப்பாரு. கரெக்ட் தான். வே மாலி செல்வம் போன புனைப்பெயர்களில் எழுதியுள்ளார். ஆமாங்க, வே மாலி செல்வம் போன்ற புனைப்பெயர்களை என்ன பண்ணியிருப்பாரு இவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, பாடல்களை வந்து இவர் வந்து எழுதியிருப்பாரு. ஓகேங்களா? அப்பங்க எல்லாமே வந்து சரியா இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. அடுத்து பொருந்தா இணை எது? பாருங்க, சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டுள்ள கேள்விங்க. இதுல எது பொருந்தாம இருக்குன்னு எடுங்க பார்க்கலாம். ஓகே, நீங்க நேரம் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்னொன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். உரன் அப்படின்னா வலிமை. ஆமாங்க, கரெக்டு. கலன், கலன் அப்படின்னா யாழ். ஆமாங்க, கரெக்டு. உள்ளியது, உள்ளியது அப்படின்னா நினைத்து. கரெக்டுங்க. உள்ளியது அப்படின்னா நினைத்தது. கரெக்டுங்க. மழு அப்படின்னா கருவிகளை வைக்கும் பை. சரிங்க, மழுனா என்னது? கோடாரி. மழுனா கோடாரின்னு வரணுங்க. அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? கருவிகளை வைக்கும் பை அப்படின்னா எதுங்க? கலப்பை. கலப்பை தான் கருவிகளை வைக்கும் பை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மழு அப்படின்னா கோடாரி, டி வரணும். அடுத்த கொஸ்டின், பொருந்தா இணை எது? பாருங்க, இலக்கண குறிப்பிலிருந்து 4 பொருந்துகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல எது தவறா இருக்கு அப்படின்றத டக்குன்னு எடுங்க பார்க்கலாம். நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன், நீங்க ஆன்சர் எடுத்துருங்க. அதுக்குள்ள வயங்கு மொழி அப்படின்னா வந்து பார்த்தோன்னா வினைத்தொகை, கரெக்ட் தான். அடையா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், கரெக்ட் தான். அறிவும் புகழும் எண்ணுமை, அறிவும் புகழும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுமை வரணும். இங்க என்ன வந்திருக்குங்க? உம்மை தொகை வந்திருக்கு. அதனால சி தாங்க இங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் வந்து சிங்க. ஏன்னா உம்மை வந்து நம்ம இருக்கு வெளிப்படையா வந்திருக்கிறதுனால எண்ணுமை வந்திருக்கணும். சிறார், சிறார் அப்படின்னா இசை நிறை அளபடை. ஆமாங்க, கரெக்ட் தான். சிறார் அப்படின்னா இசை நிறை அளபடை. ஓகேங்களா? அப்போ இங்க சி தான் தவறா இருக்கு.
அடுத்து 19வது கேள்வி, எத்திசை என்பதில் உள்ள புணர்ச்சி விதி. எத்திசை என்பதில் உள்ள புணர்ச்சி விதி யாது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி தாங்க இதுக்கான ஆன்சர். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் கசதப மிகும். ஓகேங்களா? எத்திசை எப்படி பிரிங்க? ஏ பிளஸ் திசை அப்படின்னு இருக்குங்க. ஓகேங்களா? சோ இயல்பினும் விதியினும் நின்ற உயிர் முன். ஓகேங்களா? உயிர் எழுத்துக்கு முன்னால என்ன பண்ணுறோமா? கச தப மிகும் அப்படின்றதுனால இங்க இத்து மிகுந்திருக்கும், அது எத்திசையா மாறி இருக்கும். ஓகேங்களா? அப்ப சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பொறுத்துக. சோ ஔவையாரோட பாடல்கள். சோ ஔவையார் வந்து எந்தெந்த நூல்ல எவ்வளவு பாடல்கள் எழுதியிருக்காங்க அப்படின்றத என்ன பண்ணிருக்கோம்? பொறுத்திருக்கோம். அதை பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர், பார்க்கலாம் பாருங்க. அகநானூற்றில் எத்தனை பாடல் பாடியிருப்பாங்க? 4 பாடல். அப்போ 1 நேரா தான் இருக்குது. குறுந்தொகையில 15 பாடல் பாடியிருப்பாங்க. அப்ப 2 நேரா தான் இருக்குது. நற்றிணையில 7 பாடு பாடியிருப்பாங்க. அப்போ 3. புறநானூறுல 33 பாடல் பாடியிருக்காங்க. அப்ப 4. இப்ப பாருங்க, புறநானூறுல தான் இந்த அம்மா வந்து 33 பாடல் பாடியிருக்கு. அடுத்து குறுந்தொகையில 15 பாடல், நற்றிணையில 7, அகநானூறுல 4 4 பாடல் தான் பாடியிருக்காங்க. மொத்தம் இவங்க பாடிய பாடலோட எண்ணிக்கை 59. அது கூட கேட்டலாம் நான் போச்சுங்க. அப்போ ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். எல்லாமே நேருக்கு நேரா இருக்கு. அடுத்து புறநானூறு சார்ந்த 3 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத எடுங்க பார்க்கலாம். ஓகே, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன், நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. 8 தொகை நூல்களில் ஒன்று, கரெக்ட் தான். புறம் புறப்பாட்டு, என்னதுங்க? புறம் புறப்பாட்டு என அழைக்கப்படுகிறது, கரெக்ட் தான். தமிழரின் போர், வீரம், நாகரிகம், பண்பாடு போன்ற முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கிறது. ஆமாங்க, கரெக்ட் தான். ஓகேங்களா? அப்ப எல்லாமே சரியா இருக்கு. அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. ஓகே, அடுத்து பாருங்க பொறுத்துக. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும்னு எடுங்க பார்க்கலாம் கைஸ். ஓ, இது வந்து லாஸ்ட் கொஸ்டின் மாத்தி டைப் பண்ண விட்டுட்டு இருக்கேன். ஓகேங்களா? நம்ம லாஸ்ட் யூனிட்லேயே பார்த்தோம் இல்லைங்களா, அதனோட கொஸ்டின் இது. சரி, இருந்தாலும் நம்ம ஒரு டைம் பார்த்துடலாம். குறுக்கம், குறுக்கம் அப்படின்னா சிறிய நிலைப்பரப்பு. அப்ப 4. ஸோ 4ன்னு ஒரே இடத்துல தான் இருக்குது. அப்ப டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். சரிங்களா? சரிங்க. அடுத்து நம்ம 23வது கேள்வி பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. பாருங்க, வெண்பா சார்ந்த கூற்றுகள். வெண்பா 3 கூற்றுகள் இருக்கு. நீங்க ஆன்சர் எடுங்க, நான் அதுக்குள்ள பார்த்து வந்துடுறேன். வெண்பா வெண்டலியால் அமைய வேண்டும் என்பது விதி. வெண்பா வந்து வெண்டலியால் தான் அமையணும் அப்படின்றது எதுங்க? விதி. ஓகேங்களா? ஆமா, கரெக்டு தான். வெண்பா வெண்டலியால் தான் இருக்கணும், கரெக்டு. வெண்பாவிற்கான தலை இரு வகைப்படும். வெண்பாவிற்கான தலை வந்து இரு வகைப்படும். தலைத்தல் என்பதற்கு கட்டுதல் அல்லது பிணித்தல் என்று பொருள். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். வெண்பாவிற்கான தலை ரெண்டு வகைப்படும். தலைத்தல் அப்படின்னா வந்து கட்டுதல் அப்படின்ற தலைக்கு வந்து கட்டுதல், பிணித்தல் அப்படின்ற ரெண்டு பொருள் இருக்குங்க. ஓகேங்களா? அப்ப எல்லாமே சரியா இருக்கிறதுனால இங்க இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர்.
ஸோ இது வந்து இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலைன்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். இதுவும் கரெக்ட் தான். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ வெண்பாவோட வகைகள் இது ரொம்ப முக்கியம். 3 அடி வெண்பா. ஸோ 3 அடி கொண்ட வெண்பாவா இருந்தா அது வந்து நேரிசை வெண்பா. இது கரெக்ட் தான். நீங்க ஆன்சர் எடுங்க, நான் ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். 4 அடி வெண்பா. 4 அடி வெண்பா அப்படின்னா வந்து என்னதுங்க? நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். 4 அடி முதல் 12 அடி வரை, 4 அடியிலிருந்து 12 அடி வரை இருக்கக்கூடிய அந்த அடி வரையை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? வக்ரோடை வெண்பான்னு சொல்லுவோம். அப்ப சீதாங்க இங்க தவறா இருக்கு. சிந்தியல் வெண்பா வரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ 3 அடி வெண்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தியல் வெண்பால வரும். 4 அடி முதல் 12 அடி வரை இருந்தா என்னதுங்க? அது வந்து பக்ரோடை வெண்பா. ஓகேங்களா? 13 அடிக்கு மேல இருந்தா களி வெண்பா, அது கரெக்ட் தான். அப்ப சீதா அங்க தவறா இருக்கு. சீதா அதுக்கான ஆன்சர். அடுத்து 25வது கேள்வி பாருங்க. மறுபடியும் வெண்பா. ஓகேங்களா? ஸோ வெண்பா சார்ந்த சில இலக்கணங்கள், வெண்பாவிற்கான சில இலக்கணங்கள் இருக்கு இல்லையா, அது பாருங்க. இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை பிறழாது பா அமைய வேண்டும். ஓகேங்களா? ஆமாங்க, வெண்பாவை பொறுத்தவரையிலும் ஸோ இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் என்ன பண்ணக்கூடாதான், அது பிறழாது அந்த பா வந்து அமைஞ்சிருக்கணும் அப்படின்றாங்க. இது கரெக்ட் தான். ஈற்றடி முச்சீராகவும், அதனோட ஈற்றடி வந்து முச்சீராகவும் ஏனையவை நாற்சீராகவும் இருக்கும். ஸோ அதனோட ஈற்றடி மட்டும் மூச்சீரா இருக்குமா, மற்றதெல்லாம் எத்தனை சீரா இருக்குமா? 4 சீர் கொண்டதா வந்து இருக்கலாம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? இதுவும் கரெக்ட் தான். ஈற்றுச்சீரானது நாள், மலர், காசு, பிறப்பு ஆகிய வாய்ப்பாடுகளில் ஒன்றை கொண்டு முடியும். ஆமாங்க, எதனா ஒன்றை கொண்டு என்ன பண்ணும், அந்த வாய்ப்பாடு வந்து முடியக்கூடியதா இருக்கும் வெண்பாவில. ஓகேங்களா? அப்ப எல்லாமே இங்க சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து 26வது கேள்வி பாருங்க. கவினம் கலனே சுருக்கின்ப கலப்பை, இதில் கலன் என்பதன் பொருள். காவினம் கலனே சுருக்கினம் கலப்பை. சூப்பர். கலன் அப்படின்னு என்னதுங்க? இது வந்து ஒரு வகையான இசைக்கருவி. சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். இது வந்து ஒரு வகையான இசைக்கருவி. ஓகே, அடுத்து பார்க்கலாம் பாருங்க. ஞானசாகரம் எனும் இதழை நடத்தியவர் யார்? ஞானசாகரம் எனும் இதழை நடத்தியவர் யார்? சூப்பர். யாருங்க? மறைமலை அடிகள். சீதாங்க இதுக்கான ஆன்சர். மறைமலை அடிகள் தான் என்ன பண்ணிருப்பாரு? ஞானசாகரம் அப்படின்ற இதழை வந்து நடத்திருப்பாரு. அடுத்து தெரியாது என்பது, தெரியாது என்பது எவ்வகை குற்றியலுகரம்? சூப்பர். உயிர் தொடர் குற்றியலுகரம். சீதாங்க இதுக்கான ஆன்சர். தெரியாது அப்படின்றது என்னதுங்க? உயிர் தொடர் குற்றியலுகரம்.
அடுத்து 29வது கேள்வி பாருங்க. கூற்றை கவனி. சோ மறைமலை அடிகள் சார்ந்த 3 கூற்றுகள் இருக்கு. இதுல எது சரியான ஆன்சர் அப்படின்னு கண்டுபிடிங்க. இவரின் இயற்பெயர் சுவாமி வேதாச்சலம். ஆமாங்க, கரெக்ட் தான். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை எழுதியுள்ளார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் நூலும் எழுதியுள்ளார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். அப்ப இங்க எல்லாமே சரியா இருக்கிறதுனால டி தாங்க இதுக்கான ஆன்சர். அனைத்துமே சரி. அடுத்து 30வது கேள்வி பாருங்க. சுவடியோடு பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. பாருங்க, சுவடியோடு பொருந்தாத ஒன்று எதுன்னு நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க. சூப்பர். எதுங்க? கடுக்காய். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா வசம்பு, மணத்தக்காளி சாறு, மாவிலைக்கறி, அப்படின்னா மஞ்சள், இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க இவங்க வந்து அந்த எழுத்து அந்த சுவடி மேல வந்து தேய்ச்சிருவாங்க. அதனால எழுத்துக்கள் நல்லா தெரியும். அதுல கடுக்காய் வந்து பொருந்தாது. ஓகேங்களா? அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம யூனிட் 4 நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஓகேங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம என்ன பண்ண போறோம், அடுத்த 5வது 7 முடிச்சிருவோம். இன்னைக்கு 6வது 7 முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓல்டு புக்கு +1 வந்து நம்ம லைவ் டெஸ்ட் அதுவும் நம்ம வந்து பார்க்க போறோம். Thank you guys. அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ யாருமே ஒரு லைக் போட மாட்டீங்க, ஒரு மார்க் சொல்ல மாட்டீங்க. ஓகேங்களா? நான் ஏதோ நான் பாட்டு வீடியோ போட்டுக்கிற போல ஒரு ஃபீல் இருக்குங்க. சரிங்களா? சரி, கொஞ்சம் உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you guys. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.